கடவுள் டருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோக்கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத பரிசுப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவானும் பத்தாம் இடத்தில் சுக்கரனும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கார் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில் அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பிச்சு சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி தேதி மாசி மாதத்தில் இது வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர் இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா சில பேருக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும் அது எல்லாம் விமோச்சனமாகக்கூடிய ஒரு ஏகாதசி அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம் இந்த ஏகாதசி நாளில் வந்து முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறதன் மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும் அதை தவிர வந்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு இதன் பெயர் வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பெயர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பிரதோஷம் பிரதோஷ காலம்னு பொழுதே வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரணும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம் பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றது விசேஷம் இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம் இந்த வாரத்தில் வந்து பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள் அது வந்து மாசி மகம் வருது இது வந்து இருபத்தி நாலாம் தேதி மாசி மகம் இந்த மாதம் வரக்கூடியது பௌர்ணமி யோகம் அப்படின்றது எல்லா எந்த ஜாதகத்திலையுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அதாவது ராகு அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகைகளில் இருக்கும் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷய எந்த ஒரு விஷயத்திலையும் விற்பனராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திர பகவான் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம் அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் வர்றது இப்போ வந்து மாசி மகம் ஏன்னா மாசி மாதம்னு பொழுது கும்ப மாதம் கும்ப மாதத்துக்கு சம கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார் மக நட்சத்திரத்தில் வரும்போது அந்த மாசி மக பௌர்ணமி வருது இது ஒரு பெரிய விசேஷமான நாள் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோமேனால் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டம உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும் மனக்கலக்கங்கள் வரும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களான அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லேயோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ வெள்ள அரடி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்ன காண்டாக்ட் பண்ணணும் அதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுவாயின்னு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்ட்டுருக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி ராசி சந்தி இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டும் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அதற்குண்டான தீர்வு என்ன எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் முதல்ல சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனவரை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறது விசேஷம் இருந்தாலும் ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவானோடு சேர்ந்திருக்கர் சனி பகவான் ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய மூலத்ரிகோணம் வீட்டில் இருக்கர் சனி பகவான் அதனால் வந்து சூரிய பகவான் அங்கே இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு உடல் நலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் நண்பர்கள் ந அதாவது நண்பர்களை நம்ப நம்புறது பெரிய த தப்பாக போகும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் முதலீடுகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பகவான் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் திடீர் பணவரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திடீர் பணவரவை கொடுக்கக்கூடியது மட்டுமல்லாக எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அதாவது அதீத சுபர் இல்லைன்னா ராசி யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் ஒம்போதுக்கும் அதிபதியானவர் அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை ப அதுவும் வந்து அரசாங்க சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசியல் அரசாங்கம் இந்த சம்பந்தத்தில் இருக்கிற இருக்கிறவாளுக்கும் அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீசஸில் இருக்கிறவா ஆளுமையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்ஸில் இருக்கிறவங்க ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போவது இருந்தாலும் எதிராளிகளை நம்ப வேண்டாம் உங்களுடைய எதிர்பாலின தவறையோ நண்பர்களையோ நம்பி செய்ய வேண்டாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய நினைத்தாலும் எதிராளிகளுக்கு அது சாதகமாக போய் முடியும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் இந்த வாரத்தில் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்பவும் கவனம் தேவை ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்தின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலத்தால் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் கவனம் தேவையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் சுபத்துவம் உடையிறார் என்ன சுக்கர பகவானால் பார்க்கப்படுறது நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து சுபத்துவம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக சுப விரயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வீடு சம்பந்தமான விரயங்கள் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் அது வந்து இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ராத்திரியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால் ஒரு ஏழரை மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்றால் உங்களுடைய ராசியில் பௌர்ணமி யோகம் இருக்குது குரு பகவானால் பார்க்கப்படுறார் சூரிய பகவானால் பார்க்கப்படுறார் சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் வெளிநாட்டுக்கு புதிசாக அதாவது வேலை சார்ந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது மொத்தமாக பார்த்த இல்லையானால் இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சூரிய பகவானுக்கு எளிய பரிகாரம் செய்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா உடல் நலத்தில் பிரச்சனை வரும் ஏழாம் இடத்துல சனி வீட்டில் இருக்கிறதுனால சூரிய பகவானுக்கு சிறு சிறு அதாவது உங்களால் முடிந்து கோதுமை இல்லைன்னா செம்பருத்தி செடி இது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுங்கோ அது இல்லைன்னா இந்த வெள்ளை எருக்கு இருக்குது இல்லையா எருக்க இலை எருக்க இலை வந்து எடுத்து பிள்ளையாருக்கு இருக்குது போட்டுன்னு வாங்கும் அதை தவிர வந்து முக்கியமான விஷயம் இந்த சூரிய பகவானுக்கு உண்டான கோதுமை வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தினமும் வந்து இந்த சூரியனுடைய சோஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதித்ய ஆதித்யகதயம் இந்த மாதிரியான சோஸ்திரத்தை சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமை கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்